தூய்மை பணியாளர்களை வந்து தனியார் மயம் ஆக்கக்கூடாதுன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் சொல்றாரு, நான் கேட்கிறேன், இந்த திருமாவளவன் தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையில் கருணையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணியை விட்டு வெளியே வர தயார் என்று சொல்ல முடியுமா? இங்க வெளியே கூட்டணி இப்படி தூய்மை பணியாளர்களுக்கு பேசிட்டு அங்கே அறிவாலயத்துக்குள்ள போட்ட உடனே கும்பிடு போட்டு பிஜேபி வந்துடக்கூடாது, பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால நாங்க எல்லாம் உங்களுக்கு கும்பிடு போட்டுட்டு இருப்போம்னு சொன்னா அநீதி இழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கூட அந்த வேங்கை வயல்ல இன்னும் நமக்கு தீர்வு கிடைக்கல. திருமாவளவனும் சரி, கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்க? இந்த தனியார் மயமாக்கத்திற்கு கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறார்கள்? ஆக கம்யூனிஸ்டும் சரி திருமாவளவனும் சரி வெளியே வாய் பேசுறாங்க, உள்ள போய் அடங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு உண்மையிலேயே தூய்மை பணியாளர்கள் மீது அக்கறை இருக்கிறது என்றால் கம்யூனிஸ்டுகளையும் திருமாவளவனையும் நான் சொல்றேன், நீங்கள் இதில் கருணையோடு நடந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வருவோம் சொல்லுங்க. அப்ப அந்த தலைவர்களை மக்கள் நம்புவார்கள்.